கலைஞர்களை எங்கள் மத்தியில் அவர்கள் அசைந்து வருகிற இந்த கம்பீரத்தோடு இது ஒரு முக்கியமான விடயம் இருக்கிறது பத்துக்குள்ள யாராவது ஒரு இலக்கம் ஒண்ணு சொல்லுவீங்களா ஆஹ் அஞ்சா இல்ல ஒன்பது வேற பாலபுரணயம் குமர அண்ணயம் மேல ஏத்தியாச்சு சும்மா ரகுவமா என்ன செய்வோம் செய்வம் இந்த ஈழ திருநாட்டிலே சீரணி அம்பாளுடைய வீதியிலே யானையிலே கொண்டு வந்து கௌரவித்தது நாங்கள் எங்கள் மண்ணில் கலைஞர்களை எங்கள் மத்தியில் அவர்கள் அசைந்து வருகிற இந்த கம்பீரத்தோடு வேறென்ன வேண்டும் இந்த மண்ணிலே கலைஞராக பரப்பதற்கு ஆமா நாதேஸ்வர கலாபூஷணம் சுப்புசாமி பிள்ளை அவர்களின் முதல்வர் நாதஸ்வர சக்கரவர்த்தி இளநல்லூர் பாலமுருகன் அவர்களும் அதே போல ஆறாவது தலைமுறையாக நாதேஸ்வர இசையை இந்த மண்ணுக்கு மாத்திரமல்ல உலக பரப்பனைத்தும் தமிழர் ஆளுகிற நாடுகள் எல்லாம் கொண்டு சென்று சேர்த்திருக்க கூடிய இந்த மண்ணிலே விருதுகளை பெற்ற இலங்கை அரசினுடைய கம்மன் கழகத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய தர்மபுரி ஆதினத்தினுடைய நாதஸ்வர கலாநிதி இப்படி பல்வேறுபட்ட பட்டங்களை பெற்ற இசை நாதஸ்வர இசையை பொறுத்தவரையிலே பிரிக்க முடியாத தவிர்க்க முடியாத இரட்டைகளாம் ஒரு காலத்திலே விளங்கிய காடமூர்த்தி பஞ்சமூர்த்தி இந்த இரண்டு சகோதரர்களில் பஞ்சமூர்த்தியினுடைய மகன் திருகுமரன் அவர்கள் உங்களுடைய கரவொலிகளோடு நாங்கள் இருவரையும் இந்த மேடையிலே அழைக்கிறோம் எங்கள் மண்ணின் பாரம்பரியத்தை இந்த மண்ணினுடைய இசையை இந்த மண்ணினுடைய கலையை உலகம் வரைக்கும் கொண்டு சென்று சேர்த்த அந்த பெருமைக்குரிய இருவரையும் இந்த மஞ்ச திருவிழா நாளிலே இந்த மேடை கௌரவிப்பதிலே பெருமை அடைகிறது இளநல்லூர் பாலமுருகன் அவர்கள் ஒன்பது வயது இருந்து குருகிலவாசத்தில் இணைந்து ஐந்து குருமாதர்களிடம் முறைப்படி நாகசுவர இசையினை பயந்தவர் இணைந்து இரண்டு தலைமுறைகள் இசை நிகழ்ச்சி ஆற்றுகின்ற ஒரு தருணம் அதையெல்லாம் பார்த்து என்ற மிகப்பெரிய ஒரு பொறுப்பான எங்களுக்கு எல்லாம் அந்த வகையில் இந்த கலைஞர்களெல்லாம் எல்லாம் கௌரவிப்பதற்காக நாங்கள் அழைக்க போகின்றோம் எந்த மண்ணில் இருந்து அவர்கள் இசையை கொண்டு போனார்களோ அவர்களை கொண்டாடுகிறார்கள் நாளைக்கு தலைமுறை இந்த இந்த இசையை நம்பி நம்பி இசையில் வருவதற்கு நம்பிக்கை அளிக்கிற இந்த நாளினுடைய உபயகாரர் குமாரணன் அவர்கள் உங்களுக்கான கௌரவத்தை இந்த மேடையிலே ஐந்தாவது ஆண்டாக தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய மண்ணுடைய தமிழ் வித்வான்கள் தால அலங்கார கற்பனா ஜோதி இடுமையூர் என் ஆர் எஸ் ரவீந்திரன் அவர்களையும் லயபேத பிகார சிரோன்மணி இடுமையூர் என் ஆர் எஸ் சுதாகரன் அவர்களையும் அன்போடு மேடை கலைக்கின்றோம் இங்கே வரையிருக்கின்றார்கள் அறப்பணி சாலைகளாக மாற்றப்பட வேண்டும் என்கிற மிகப்பெரிய சிந்தனையோடு நிறைய அறப்பணிகளை இந்த ஆன்மீகத்தினுடைய பெயராலே ஆற்றி வருகிற எங்களுடைய மதிப்புக்குரிய

அதாவது இன்றைய மஞ்சள் திருவிழா உபயகாரர் குமாரன் அவருடைய நெருங்கிய நண்பர் பிரபல்யமான லண்டன் மாநகரின் ஒரு வர்த்தகர்கள் பாலமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கின்றார் குமரன் அவருக்கான பொன்னாடியை போர்த்துவதற்கான நாங்கள் அன்போடு அழைக்கிறோம் திரு ராஜ்குமார் அவர்களை குமாரன் அவருடைய நெருங்கிய இன்னும் ஒரு நண்பர் கலையால் வான் என்று சிறப்பு பெற்றிருக்கும் இந்த வேளையில் பாலமுருக்கான மாலையை அணிவிப்பதற்காக தமிழ் வைத்துவான் அவர்களுடைய ரவி அண்ணன் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம் அவருக்குரிய மாலை அணிவித்து கௌரவம் செய்வதற்காக அடுத்து குமரன் அவர்களுக்கான மலர் மாலை அணிவித்தல் தவில் வித்துவான் எங்களது அன்புக்குரிய சுதாகரன் சுதாண்ணா அவர்கள் இப்பொழுது மலர் மாலை அணிவித்து அவருக்கான வாழ்த்தினை தெரிவிக்கின்றார் மிக்க மகிழ்ச்சி இது ரெண்டுமல்ல அல்ல இது ஒரு முக்கியமான விடயம் இருக்கிறது பத்துக்குள்ளே யாராவது ஒரு இலக்கம் ஒன்று சொல்லுவீங்களா அஞ்சா இல்ல ஒன்பது வேற எட்டா இல்ல இப்போது அதாவது தங்கச்சங்கிலி சீரணி நாகபூஷணி அம்மன் ஆலயத்தினுடைய மஞ்சள் திருவிழா சார்பாக மஞ்ச திருவிழா அவர்களுக்கான மான்பேட்டி பட்டமளித்து மதிப்பளிக்கின்றது அதை நாங்கள் தங்கச்சங்கிலே குறைத்திருக்கின்றோம் என்றோ அந்த சங்க சங்கிலியை இப்பொழுது குமாரண்ணா அவர்கள் நாதஸ்வர சக்கரவர்த்தி பாலமுருகன் அவர்களுக்கு இப்பொழுது அணிவிக்கின்றார் உங்களுடைய கரவுலிகளோடு இந்த மண்ணின் கலைஞன் எங்கிருந்து உலகனைத்தம் பறந்து போனானோ அதே மக்கள் முன்னால் கொண்டாடப்படுகிற ஒருவராக இந்த மேடை கௌரவிக்கிறது எங்களது கலைஞர்களை நாங்கள் எங்களுடைய மண்ணில் நாங்கள் தான் கொண்டாட வேண்டும் அடுத்து எங்களுடைய இன்னும் ஒரு தனது நாதத்தினால் உலகமெங்கும் உள்ள ரசிகர்களை கட்டி வைத்திருக்கின்ற அன்புக்குரிய குமரன் அவர்களுக்கான கௌரவம் அதுவும் தங்க சங்கிலியில் பொறிக்கப்பட்டு இப்பொழுது குமரன் அவர்களுக்காக வழங்கப்படுகின்றது உங்களுடைய கரோலிகளோடு நாளைக்கு இன்னும் கலைஞர்கள் இந்த மண்ணில் புதிதாக வர வேண்டும் கலை பாரம்பரியம் உலகனைத்தும் பறந்து செல்ல வேண்டும் என்ற விஷயத்தோடு இவர்களுக்கான வாழ்த்துறையை வழங்குவதற்காக ஆலயத்தினோடு அறப்பணி வளர்ப்பது மாத்திரமல்ல ஆன்மீக பணியையும் நிறைவே இந்த மண்ணிலே ஆற்றிக் கொண்டிருக்கூடியவர் வாழ்த்துவதற்கு பொருத்தமானவர் தான் இந்த மேடையிலே அளிக்கப்பட்டிருக்கிறார் செஞ்சர் செல்வர் கலாநிதி ஆர் திருமுருகன் ஐயா அவர்களை நாங்கள் வாழ்த்துறைக்காக இந்த வேளையில் அன்போடும் கௌரவத்தோடும் அழைக்கிறோம் சீரணி நாகபூஷணி அம்பாள் திருத்தாள்களை பணிந்து வணங்கி இன்று இந்த நாடு போற்றுகின்ற தமிழர்களுக்கு பெருமை தந்த இரண்டு இளம் கலைஞர்கள் யானை மீது இருத்தி ஊர்வலம் கொண்டு வந்து சண்டலிப்பாய் மண்ணிலே ஒரு உன்னதமான கௌரவத்தை கொடுத்திருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்து நல்லூரிலே புகழ்பூத்த குப்புசாமி புள்ளையினுடைய புதல்வனாக பிறந்து இன்று இலங்கை இந்தியா மலேசியா சிங்கப்பூர் லண்டன் கனடா அமெரிக்கா ஆஸ்திரேலியா அன்று அனைத்து நாடுகளிலும் தன்னுடைய இசை ஞானத்தினால் பல லட்சம் மக்களை நாத வெள்ளத்துக்குள் அழைத்து சென்ற பாலமுருகன் அவர்களை என்று கௌரவிப்பதை இட்டு நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன் யானையிலே அவர்களை ஊர்வலமாக கொண்டு வந்தபோது சமீபத்திலே கேரளாவிலே எத்தனையோ யானைகளுக்கு முன்னாலே பாலமுருகன் நாத காணம் பொழிகின்ற காட்சியை தொலைக்காட்சியிலே கண்டு ஆனந்த கடைப்பிலே ஈழத்தவர்கள் பெருமையோடு போற்றினார்கள் இன்றைக்கு இந்த ஈழத் திருநாட்டிலே சீரணி அம்பாளுடைய வீதியிலே யானையிலே கொண்டு வந்து கௌரவித்தது பெருமைக்குரியது அதே போல இன்றைக்கு குமரன் அவர்கள் உலகறிந்த ஒரு நாதஸ்வர வித்துவான் அவருடைய தந்தை விகே கே பஞ்சமூர்த்தி அவர்கள் பெருங்கலைஞர் அந்த பெருங்கலைஞர் காணமூர்த்தி பஞ்சமூர்த்தி இரட்டையர்களாக இந்த நாட்டிலே கௌரவிக்கப்பட்டவர்கள் பஞ்சமூர்த்தி அவர்களுடைய புதல்வன் குமரன் அவர்கள் சின்ன வயதிலேயே நாதஸ்வரத்தை கையிலே எடுத்து இன்று நாத காணத்தால் உலகத்தை கட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார் இந்த இரண்டு கலைஞர்களையும் இந்த மண் போற்ற வேண்டும் என்பதற்காக இன்றைய விழா அவர்கள் ஒரு மன்னர்கள் தான் கலைஞர்களை யானையில இருத்தி குதிரையிலே இருத்தி முடிவைத்து பொன் முன்முடிச்சு கொடுத்து கௌரவித்தார்கள் இந்த மண்ணிலே இப்பொழுது மன்னர்கள் இல்லை இந்த மண்ணிலே எங்களுக்கு நாடு சுதந்திரமாக இல்லை என்றாலும் புலம்பெயர்ந்து வாழுகின்றவர்கள் ஏதோ ஒரு வகையிலே இந்த பணியை என்று நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் அவர்களை வாழ்த்துகிறேன் இரண்டு கலைஞர்களும் அன்புக்கு பாத்திரமானவர்கள் இங்கே பாலமுருகன் என் கே பத்மநாதன் அவர்களுடைய பிரதம சீடனாக இருந்து நல்லூர் கந்தசுவாமி கோயில் வீதியிலே என் கே பத்மநாதன் அவர்களுக்கு பக்கத்திலே ஒரு சிறுவனாக வாசிக்க தொடங்கி இன்றைக்கு உலகம் அறிந்த ஒரு வித்துவானாக வந்திருக்கின்றார் அதே போலத்தான் குமரன் அவர்கள் சின்னன் சிறுவனாகவே தமிழ் தின விழா போட்டியிலே வந்து அவர் பாடின பாடலை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டே நடுவராக இருந்தேன் இன்றைக்கு உலகமே வியக்குகின்ற ஒரு வித்துவானாக அவர்கள் இரண்டு கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு வாரம் ஏதோ ஒரு நாட்டுக்கு போய் கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு நாட்டில இருந்து அவர்களுடைய நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்ற போதெல்லாம் ஈழத் தமிழர்களுக்கு ஒரு பெருமை இந்த கலை உலகத்துக்கு பெருமை இந்த நாட்டிலே நாதஸ்வர தவில் பாரம்பரியத்தை உருவாக்கியவர்களுக்கு பெருமை ஒரு காலத்திலே தவில் மீது தட்சிணாமூர்த்தி தமிழ்மேதை என்னார் சின்னராஜா இப்படி ஒரு பெரிய கலை பாரம்பரியம் நாடு கடந்து போய் இந்திய மண்ணிலே யாழ்ப்பாணத்து வித்துவான்கள் என்று நிலைநாட்டி அந்த பாரம்பரியத்தை இன்றைக்கு இந்த இருவரும் அந்த பாரம்பரியத்தை காத்து பெருமை பெற்றிருக்கிறார் அவர்களும் தன்னுடைய வாழ்த்தை தெரிவிக்குமாறு கொழும்பிலே இருந்து அறிவித்தார்கள் எனவே இது மிக பெருமதியான வாழ்த்து என்று கூறி அவர்களை நீங்களும் உங்களுடைய இதயத்தாலே வாழ்த்துங்கள் இன்னும் இன்னும் இவர்கள் சாதனை படைக்க வேண்டும் என்று சீரணி தாயை பிராட்டிக்கு அமைகிறேன் நன்றி வணக்கம் சுரவித்வான் பாலமுருகன் நாதசுர வித்வான் குமரன் ஆகிய இவர்களுக்கும் நாதசுர வித்வான் சிவகுமார் அவர்கள் மலர் முடியினை வழங்கியிருக்கின்றார் அதனை மதிப்புக்குரிய கலாநிதி ஆறு திருமுருகன் அவர்கள் முடிசூட்டி இப்பொழுது அவர்களை கௌரவம் அளிக்கின்றார் சீரணி நாகபூஷணி அம்மன் கோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மஞ்ச திருவிழா நாளிலே இன்னிசை விருந்தளித்து எல்லோரையும் மகிழ்வித்த உலக புகழ்பெற்ற நாதசுவர கலைஞர் பி எஸ் பாலமுருகன் அவர்களை பாராட்டி வாழ்த்தி ராக லக்ஷ்ண வாரதி என்ற கௌரவ பட்டத்தினை வழங்கி மகள் வடைகின்றோம் வாழ்த்துக்களுடன் ஆர் குமார் அவர்கள் மஞ்ச திருவிழா உபயகாரன் சீரணி நாகபூஷணி அம்மன் கோவில் அதே போலதான் குமரன் அவர்களை பாராட்டி வாழ்த்தி ஜனரஞ்சகவேந்தன் என்கிற பட்டத்தை என்ற விருதை வழங்கி கௌரவித்து இரும்பு எழுகிறோம் மஞ்ச திருவிழாவனுடைய உபயக்காரர் ஸ்ரீரணி நாகபூஷன் கோவில் வாழ்த்துறைகள் வாழ்த்துகள் கொண்டாட்டங்களை வழங்கிய அத்தனை அதிதிகளுக்கும் எங்களுடைய நன்றிகளை சொல்கிறோம் பாலபுர அண்ணன் குமரண்ணம் மேலே எத்தியாச்சு

கௌரவிப்பினை தொடர்ந்து இருவரும் நாதஸ்வரத்தோடு அத்தனை இசை கலைஞர்களோடு இணைந்து கொஞ்ச நேரம் உங்களை மகிழ்விக்கப் போன்றார்கள்

It was because of the divine gift of God. Thank you so much, Paramurgan Kumaran. We are blessed here with such amazing orchestra. thank you so much.